ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல பக்தனுக்கு பாபா நடத்திய ஒரு மாபெரும் அற்புதத்தை நம்ம இந்த வீடியோ பதிவுல தரிசனம் பண்ண போறோம் சாய்ராம். சாய்ராம், இந்த உலகத்துல சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் எண்ணற்ற பக்தர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பக்தர்களுடைய இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்ம சாய்நாதருக்கு முதல்ல அவருடைய திருவடியை வணங்கி நம்ம இந்த பதிவுக்குள்ள போலாம் சாய்ராம். சாய்ராம், எனக்கு தெரிஞ்ச ஒரு அண்ணா, அவர் வந்து காய்கறி வியாபாரம் பண்றார் சாய்ராம். அவர் காய்கறி வியாபாரம் வந்து கடை வச்சு பண்ணல. அவர் வந்து ஒரு தள்ளு வண்டியில, அதாவது 3 சக்கர வாகனம் சொல்லுவாங்கல்ல, அந்த வண்டியில வந்து அவர் தள்ளு வண்டி வியாபாரி. அவரு நம்ம ஆவடி பகுதி ஃபுல்லா அவர் ஒரு சில இடத்துக்கெல்லாம் போயிட்டு வியாபாரம் பண்ணுவாரு. நீண்ட நாளாவே அந்த தள்ளு வண்டியில வியாபாரம் பண்ணிட்டு வந்தாரு. அவருக்கு வந்து இடையில பாபா மீது ஒரு அளவற்ற ஒரு அன்பு வந்தது. என்கிட்டயே நிறைய வாட்டி கேட்டாரு, பாபாவை பத்தி உனக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லு சீனு அப்படின்னு சொன்னாரு. நானும் எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தை அவர் கூட ஷேர் பண்ணேன். அப்பவும் பாபா மீது அவருக்கு ஒரு அளவு கடந்த ஒரு நம்பிக்கையும் ஒரு மனசுல ஒரு தைரியமும் பாபா கொடுத்தாரு. அவருடைய அந்த அன்றாட வியாபாரமும் அது அப்படியே ஒரு பக்கம் போயிட்டே இருந்தது. ஏன்னா அந்த ட்ரை சைக்கிள் வந்து அவர் வந்து ஒரு இடத்துல கடன் வாங்கி தான் அந்த ட்ரை சைக்கிளை வாங்கி அந்த ட்ரை சைக்கிளை காய்கறிகள்லாம் வச்சு தினந்தோறுமே அது காய்கறி மூலம் என்ன அவருக்கு வருமானம் கிடைக்குமோ அந்த வருமானத்துல அவருடைய அன்றாட வாழ்க்கையை வந்து அவர் நடத்திட்டு வந்திருந்தாரு. ஒரு நிலையில பாத்தீங்கன்னா அவருடைய ட்ரை சைக்கிளுக்கு வந்து கொஞ்சம் பழுதடைகிற நிலையில வருது. இந்த நிலையில அவர் என்ன பண்றாருன்னா, அவரு வீட்டுக்கு அருகாமையில இருக்கும் ஒரு சைக்கிள் ஷாப்புக்கு போயிட்டு அந்த வண்டியை வந்து சர்வீஸ்க்கு கொடுக்குறாரு. அப்போ அந்த சைக்கிள் ஷாப்புடைய ஓனர் சொல்றாரு, கிட்டத்தட்ட ஒரு 4ல இருந்து 5 நாளுக்குள்ள ஆகும் இந்த வண்டியை ரெடி பண்றதுக்கு அப்படின்னு. அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த வியாபாரி என்ன சொல்றாருன்னா, நீங்க இந்த வண்டியை முழுமையா ரெடி பண்ணி கொடுங்க, இந்த 5 நாளும் நான் ஊருக்கு தான் போக போறேன், ஊருக்கு போயிட்டு வந்துட்டு என்னுடைய ட்ரைசைக்கிள் ரெடி பண்ண பிறகு மீண்டும் என்னுடைய வியாபாரத்தை வந்து நான் நடத்த போறேன், காய்கறி வியாபாரத்தை நடத்த போறேன் அப்படின்னு சொல்றாரு. இந்த வண்டியை எந்த அளவுக்கு முழுமையா புதுசாக்கி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு புதுசாக்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு அவரும் அந்த வண்டியை அந்த சைக்கிள் ஷாப் கிட்ட விட்டுட்டு ஊருக்கு போயிடுறாரு. ஒரு 5 நாள் கழிச்சு அவர் மீண்டும் சைக்கிள் ஷாப்புக்கு வர சொல்ல அவர் வண்டி வந்து தயாரான நிலையில இருக்கு. அப்போ வீட்டுக்கு வந்து நம்ம பாபாண்ட பூச்செல்லாம் போட்டுட்டு அவர் வந்து அவருடைய அன்றாட வேலைகள் எல்லாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்காரு. இப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10ல இருந்து 5 நாள் கிட்ட அப்படியே கழிஞ்சிட்டு வந்துகிட்டே இருக்கு. அவர் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போவாரு. கொஞ்சம் இந்த காய்கறி வாங்குறதுக்கு அவர் வந்து வெளியில கொஞ்சம் காசு வந்து கடன் வாங்கி தான் அந்த காய்கறியை வாங்கிட்டு தினசரி அவர் வந்து அந்த கடத்தை திருப்பி கொடுப்பாரு கொஞ்சம் கொஞ்சம் பணமா. சைரம், இந்த நிலையில அந்த காய்கறி வியாபாரி என்ன பண்றாருன்னா, அவரு வந்து இந்த காய்கறி வாங்கினதுக்கு உண்டான பணத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட நபராண்ட கொடுக்கணும், டெய்லியும் கொடுக்கணும். அப்போ அந்த பணத்தை எடுத்துன்னு போய் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அவர் வீட்டுக்கிட்ட இந்த சைக்கிளை வந்து கொஞ்சம் தொலைவுல வந்து விடுவாரு. ஏன்னா அவங்க வீட்டுக்கிட்ட வந்து பார்க்கிங் பண்ற வசதினா இல்லை, அது ஒரு நெருக்கமான தெருவுன்றதால கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்ல தான் விட்டுட்டு வருவாரு. அப்படி சைக்கிளை வந்து விட்டுட்டு அவர் அன்றிரவு வீட்டுக்கு வந்துட்டு படுத்துட்டாரு. மறுநாள் காலையில மீண்டும் வந்து அவர் வந்து வியாபாரம் பண்றதுக்கு காலையிலேயே அதிகாலை எழுந்தாதான் அவர் வந்து வியாபாரம் பண்ண முடியும். அவரும் 4 மணிக்கு எழுந்து பாபாவனா கும்பிட்டுட்டு அவர் சைக்கிள் எடுக்கலாம், ட்ரை சைக்கிள் எடுக்கலாம் வந்து பாக்குறாரு. பார்த்தா அவர் பார்க் பண்ண இடத்துல அந்த சைக்கிள் வந்து காணோம். ரொம்ப ரொம்ப பதட்டம் அடைகிறாரு. ஏன்னா அந்த சைக்கிள் வந்து பழசா இருக்கும்போது யாருமே எடுக்கல. இப்போ நான் புதுசா ரெடி பண்ணி இவ்வளவு காசு கொடுத்து கஷ்டப்பட்டு கடன் வாங்கி காசு கொடுத்து ரெடி பண்ணும்பொழுது சைக்கிள் வந்து காணாம போயிடுச்சு சொல்லிட்டு ரொம்ப ஒரு வேதனையில உள்ளாக்குறாரு. சைரம் இந்த நிலையில அவருடைய மனசுல பல விதமான எண்ணங்கள் தோன்ற ஆரம்பிக்குது. ஏன்னா அவரு வந்து அன்றாடம் வியாபாரி, ஒரு இடத்துல கடன் வாங்கி காய்கறியை அவரு வாங்கிட்டு அதை வியாபாரம் பண்ணி அந்த கடத்தை அவர் திருப்பி கொடுத்து அதுல இருந்து ஒரு காசை தான் அவர் குடும்ப செலவுக்கு யூஸ் பண்றாரு. அப்படி அவர் வாங்கின அந்த சைக்கிள், புது சைக்கிள் ரெடி பண்ண சைக்கிள் காணாம போயிடுச்சாருன்ன உடனே அவர் மனசார நொந்து போறாரு. உடனே வீட்டுக்கு போயிட்டு பாபா கிட்ட மனமார பிரார்த்தனை பண்றாரு. பாபா, இந்த சைக்கிள் தான் எனக்கு வாழ்வாதாரம், இந்த சைக்கிளை வச்சுதான் நான் வீதி வீதியா போயிட்டு காய்கறி வித்து என்னுடைய குடும்பத்தை வந்து நடத்திட்டு வந்தேன். இப்ப அந்த சைக்கிள் காணாம போயிடுச்சு, எனக்கு எதனா ஒரு வழி காட்டுங்கன்னு சொல்லிட்டு அந்த பாபாவுடைய படத்துக்கு முன்னாடி விளக்கு ஏத்தி சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்றாரு. நமஸ்காரம் பண்ணிட்டு அவருக்கு ஆறுதல் சொல்ல அவர் நண்பர்கள்லாம் அந்த நிலையில இருக்காங்க. அப்போ ஒரு நண்பர் வந்து சொல்றாரு, கண்டிப்பா பாபா அந்த சைக்கிளை வந்து உனக்கு ஏதாவது ரூபத்துல கண்டிப்பா உன் கையில கொடுத்துருவாரு. ஒரு 3 நாள் நீ விடவிடாம பாபா மீது நம்பிக்கையோட பாபா கிட்ட மன்றாடி கேளு, 3வது நாள் உனக்கு கண்டிப்பா அந்த சைக்கிள் வந்து உனக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து இன்னொரு பக்தர் வந்து அவர்கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே அவருக்கு கொஞ்சம் ஆறுதல் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நம்மளுடைய தொழிலுக்கு வாழ்வாதாரமே நம்ம சைக்கிள் தான். அந்த சைக்கிளே நம்மளை விட்டு போயிடுச்சுன்னா இனி புது சைக்கிள் வாங்கணும்னா எப்படி வாங்க முடியும், அது என்னால முடியாது. பழைய சைக்கிளுக்கு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பணம் வெளியில வாங்கி நான் ரெடி பண்ணியிருக்கேன், இப்ப புது சைக்கிள் வாங்கணும்னா எனக்கு யாரு காசு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலையில பாபாண்ட தொடர்ந்து 3 நாள் ப்ரேயர் பண்றாரு. 3வது நாள்ல ஒரு நண்பர் வந்து அவர் வீட்டுக்கு வராரு. அந்த நண்பராண்டியம் இந்த காய்கறி வியாபாரி வந்து ஏற்கனவே சொல்லி வச்சிருந்தாரு அவருடைய சைக்கிள் காணா போன விஷயத்த. அப்போ அந்த நண்பர் வந்து ரொம்ப வேகமா ஓடி வராரு. ஓடி வந்து இந்த காய்கறி வியாபாரி கிட்ட சொல்றாரு, நீ அழுக வேண்டிய அவசியம் இல்லப்பா, உன்னுடைய சைக்கிள் வந்து ஒரு இடத்துல நிக்குது, நான் வந்து பார்த்திருக்கேன், அந்த இடத்துல வந்து மறைவா நிப்பாட்டி வச்சிருக்காங்க, நீ வா பாக்கலாம்னு சொல்லிட்டு இவரை கொண்டு போறாங்க. இவரும் அவருடைய ஃப்ரெண்டும் 2 பேரும் போறாங்க. அப்படி போகும்பொழுது பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு, அதாவது பாலடைஞ்ச வீட்டுக்கு பக்கத்துல ஒரு பார்க்கிங் ஏரியா இருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா முள்ளு எல்லாம் வளர்ந்துருக்கு. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த சைக்கிளை வந்து அப்படியே குப்புற சாய்ச்சி ஒரு துணினா போட்டு மூடி வச்சிருக்காங்க. இந்த சைக்கிளை வந்து அவர் பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷமா வந்து இருந்துச்சு.
உடனே குப்புற விழுந்து கிடந்த அவருடைய சைக்கிளை வந்து நேராக்குறாரு, நிக்க வைக்கிறாரு. நிக்க வச்சு பார்க்கும் பொழுது சைக்கிள் வந்து பஞ்சராகி இருந்தது. மற்ற பொருள் எல்லாமே, சைக்கிள் இருக்கிற மற்ற பொருள் எல்லாமே அப்படியே இருந்தது. எந்த வேறு பொருளும் சைக்கிள் வந்து கைட்டப்படலை. அவர் உடனே வீட்டுக்கு வந்து சைக்கிளை பொறுமையா தள்ளிட்டு வந்து வீட்டுக்குள்ள இருந்த ஒரு சின்ன பாபாவுடைய மூர்த்தியை கொண்டு வந்து அந்த சைக்கிள்ல வச்சு அந்த பாபாவுக்கு வந்து ஆரத்தி எல்லாம் எடுத்து நன்றியை தெரிவிச்சார் அந்த நேரத்துல. சைராம், இந்த நேரத்துல அந்த காய்கறி வியாபாரிக்கு நினைவுக்கு என்ன வந்ததுன்னா, ஏற்கனவே அந்த சைக்கிள் தொலையும் பொழுது ஒரு நண்பர் வந்து சொல்லியிருப்பாரு, 3 நாள்ல உன் சைக்கிள் வந்து உனக்கு கிடைக்கும், இது பாபா கண்டிப்பா கிடைக்க வைப்பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதே போல மூன்றாவது நாள் இந்த சைக்கிள் அவருக்கு கிடைச்ச பிறகு அவர் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அப்படிப்பட்ட நிகழ்வை பாபா அவர் வாழ்க்கையில நிகழ்த்தினாரு. சைரம், இந்த நிகழ்வுக்கு அப்புறமா அவரு அந்த ட்ரைசைக்கிள் மூலம் மீண்டும் அவருடைய வியாபாரத்தை தொடங்குறாரு. அந்த வியாபாரத்தை தொடங்கும் பொழுது ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறாரு. அப்படி உழைச்சி ஒரு சைக்கிளுக்கு பதிலா இன்னும் 2-3 சைக்கிள் வாங்குறாரு. அந்த புது சைக்கிள் வாங்கின உடனே ஒரு குறிப்பிட்ட ஆள்களை நியமிச்சு அவங்களையும் காய்கறி வியாபாரம் பண்ண சொல்றாரு. அவருடைய நிலையும் கொஞ்சம் உயர்ந்து போகுது. அதுக்கப்புறமா அவருக்கு அந்த கடன் பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போகுது. சைரம், ஒரு சைக்கிள் காணாம போகுது. ஒரு எளிமையான ஒரு காய்கறி வியாபாரியோடைய ஒரு சைக்கிள் காணாம போயிட்டு பாபாவுடைய கிருபையால மூன்றாவது நாள் கிடைச்சது. அப்படி மூன்றாவது நாள் கிடைச்சியும் அந்த பக்தன் வந்து கடுமையான உழைப்பின் மூலம் பாபாவுடைய ஆசீர்வாதத்தின் மூலம் மீண்டும் ஒரு 2 புதிய சைக்கிள் வாங்கியிருக்காரு. அவருடைய கடன் பிரச்சனை எல்லாம் நீங்கி அவருடைய வியாபாரமும் நல்லபடியா முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. இந்த மகிமை பாபாவுடைய கிருபையால அவருக்கு நடந்திருக்கு. இப்படிப்பட்ட மகிமை நடத்தின நம்ம சத்குரு ஷிர்டி சாய்நாதருக்கு எப்பொழுதுமே நெஞ்சார்ந்த நன்றிகளும் நமஸ்காரத்தை நம்ம தெரிவிக்கிறோம். பாபாவுடைய கிருபையால நம்ம அனைவருடைய முயற்சி எப்பொழுதுமே வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு எல்லா வல்ல பரம்பொருள் சத்குரு ஷிர்டி சாய்நாதருடைய திருவடியை மனதார வேண்டி இந்த நேரத்துல நம்ம பிரார்த்திப்போம். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிர்டி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.